Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி வந்து animation video கிரியேட் பண்ண போகிறேன். ஜஸ்ட் ஸ்கிரிப்ட் வச்சு தான். ஸோ அது எப்படி பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ பிஃபோர் நம்ம animation video கிரியேட் பண்ணுற முன்னே அதுக்கு வந்து ஒரு ஸ்கிரிப்ட் தேவை. ஸோ ஸ்கிரிப்டுக்கு வந்து ரெண்டு வெப்சைட் இருக்குது. ஒன்று ChatGPT, இன்னொன்று வந்து Gravity Write. Okay, Gravity Write use பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஃப்ரீ பிளான் கொடுக்குவாங்க. அதில் வந்து உங்களுக்கு தௌசண்ட் வேர்ட்ஸ் அதை சேர்த்து ஒரே ஒரு இமேஜ் ஜெனரேட்டர் மட்டும் தான் இருக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம். அதுக்கப்புறம் அது ஃபுல்லாகிடுச்சுன்னா திருப்பி வந்து பிளான் அப்கிரேட் பண்ண வேண்டியிருக்கும். ஓகே, ஸோ நான் வந்து ChatGPT use பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து ChatGPTயில் வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு என்ன வேணால் க்ரியேட் பண்ணலாம். இப்போ என்ன டைப் பண்ணுறீங்கன்னா, ChatGPT choose பண்ணோம்னா I want you create S YouTube script. So YouTube script தான் எழுதணும். யூடியூப் ஸ்கிரிப்ட் அபவுட் டைட்டில் பற்றி எழுதணும். ஸோ நான் எடுக்க போகிறது வந்து டிஜிட்டல் பேங்கிங் பற்றி. ஓகே, பேங்கிங் கொடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா ChatGPT வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் எடுத்து கொடுத்துருச்சு. இதில் வந்து டைட்டில் கொடுத்துருச்சு, ஓப்பனிங் சீனு, ப்ரெசென்டர் ஏற்பட்டது கொடுத்துருச்சு. ஆனால் இது ரொம்ப பெருசாக இருக்குது. நமக்கு வந்து ரொம்ப பெருசு தேவையில்ல, ஷார்ட்டாக இருந்ததை போகிறோம். அதே சேர்த்து எல்லாம் வந்து சீன்ஸில் கொடுத்துடலாம். ஓகே, ஸோ என்ன டைப் பண்ணுறேன்னா I want it in scenes கொடுத்துரும். கொடுத்துட்டு என்ன பண்ணுது பார்ப்போம் இப்போது. ஓகே, இப்போ வந்து எல்லாத்தையும் செக் பண்ணுது. கம்ப்ளீட்டாக எடிட்டிங் ஆகிட்டு இருக்கு இப்போ. ஓகே, குட். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடு பாருங்கள், அதை ஒரு நிமிஷம் இங்கே நான் கேன்சல் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து இப்போ சீன்ஸில் கொண்டு வந்தது. சீன் ஒன், அதை சேர்த்து வந்து உங்களுக்கு சீன் டூ இருக்குது, சீன் த்ரீ, அதுக்கப்புறம் வந்து சீன் ஃபோர் எல்லாம் வந்து கிளியராக டீட்டெயிலாக ஷார்ட்டாக கொடுத்துருக்கு. ஓகே, இப்போ வந்து நமக்கு ஸ்கிரிப்ட் ரெடி. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த ஸ்கிரிப்ட் வச்சு நம்ம animation video வந்து கன்வெர்ட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நியூ டேப்பில் போயிட்டு இல்லை என்ன டைப் பண்ணுறீங்க, Stevie Steve A I dot com உள்ளது. ஓகே, ஸ்டீவ் ஏஐன்னு டைப் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து என்டர் கொடுத்துங்க. அதில் இருக்கிற ஃபஸ்ட்டு வெப்சைட் இருக்குல்ல, அது கிளிக் பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டீவ் ஏஐ உள்ளார வந்தாச்சு. இப்போ ஏகப்பட்ட ஃபார்மேட் இருக்குது நமக்கு வீடியோஸ் வந்து கன்வெர்ட் பண்ணுறது. ஓகே, ஸோ அதில் வந்து என்ன பார்க்கணும்னா நம்ம கிரியேட் பண்ண ஸ்கிரிப்டை வந்து அது animation video பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து text to animation இதோ இருக்குது. Generate script with prompt A I or write your own. நம்மளே தானாக எழுதிக்கலாம், இல்லை வந்து நம்மகிட்ட ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் இருந்துச்சுன்னா. ஸோ இது ஸ்டார்ட் கொடுத்துக்கோ. நான் இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம கிரியேட் பண்ண ஸ்கிரிப்ட் இருக்குல்ல, அது இருக்கு ஸ்கிரிப்ட்டு, இதை வந்து காப்பி பண்ணிவிட்டு நம்ம இங்கே பேஸ்ட் பண்ணிடணும். ஓகே, ஸோ ChatGPT போயிட்டு ப்ரெசென்டர் வந்து நம்ம காப்பி பண்ணிக்கலாம். சீன் ஒன் உள்ள சீன் ஒன் மட்டும் கிடையாது, எல்லா சீன்லையும். ஓகே, ஓப்பனிங் சீனும் அதை சேர்த்து வந்து கட் டு அனிமேட்டட் கிராஃபிக்ஸ் நமக்கு தேவை. ஏன்னா வந்து பாக்கி வந்து ஏஐ வந்து ஜெனரேட் பண்ணி கொடுத்துரும் நமக்கு. ஓகே, ஸோ ப்ரெசென்டர் வந்து நம்ம காப்பி பண்ணிக்கலாம்.
இது காப்பி ஆயிடுச்சு. இப்போ இங்கே பேஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, இதை பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம், திருப்பி வந்து சீன் டூவில் ப்ரெசன்டர் வந்து copy and go paste. Same scene த்ரீலேயும் வந்து ப்ரெசன்டரில் வந்து இது காப்பி பண்ணிட்டு done and paste it. So இதே மாதிரி வந்து நம்ம என்னால் வந்து ஸ்கிரிப்டில் க்ரியேட் பண்ணியிருக்கோம்ல, அதில் ப்ரெசென்டர் வந்து என்ன மெயினாக சொல்லியிருக்காங்கன்னா அது வந்து நம்ம காப்பி பண்ணிவிட்டு அப்படியே டேரெக்டாக பேஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம க்ரியேட் பண்ண ஸ்கிரிப்ட் வந்து எல்லாம் காப்பி பண்ணி நான் இங்கே பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ இது ரெடி. இதுக்கு பிஃபோர் வந்து நம்ம கொஞ்சம் இது பண்ணியாகணும். இங்கே enter the topic of video கீழே கொடுத்துறாங்க. அதில் வந்து கொடுத்தோன்னா அதில் சஜஷன்லாம் நிறைய வருது. அதில் என்ன டைப் பண்ணுறீங்க, இது என்ன மாதிரி டாபிக், இது வந்து எக்ஸ்பிளைனர் உள்ளது. ஸோ எக்ஸ்பிளைனர் வீடியோன்னு கொடுத்துருவோம். ஓகே, வீடியோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து டைப்ஸ் ஆஃப் வீடியோ வந்து animation உள்ளது, சீன் இது இது நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் ஓகே, இப்போ வந்து நமக்கு டெம்ப்ளேட் சூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஆறு டெம்ப்ளேட் இருக்குது, சாம்பிள் உள்ளதான். இதுக்கு வந்து நம்ம ப்ரீவியூ கூட பார்க்கலாம். ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு டெம்ப்ளேட் செலக்ட் பண்ணிங்கன்னா அது ப்ரீவியூ ஓடிட்டு இருக்கும் வீடியோ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஷியோ கூட கொடுத்துருவாங்க, எந்த எந்த ரேஷியோ வேணும்னு. உங்களுக்கு ஹோரிசான்டல், ஸ்கொயர், வெர்டிக்கல் இருக்குது. ஓகே, இப்போ நான் சூஸ் பண்ணுற டெம்ப்ளேட் இது நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து வீடியோ ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இதுக்கு வீடியோ வந்து டவுன்லோட் பண்ணுற முன்னாடி நம்ம சில விஷயம் இந்த வீடியோவில் வந்து நம்ம செக் பண்ணணும். ஓகே, ஸோ இதில் வந்து நமக்கு சேஞ்ச் கலர், சேஞ்ச் பேக்ரவுண்ட், இல்லை சேஞ்ச் கேரக்டர், கேரக்டரோட ஆக்ஷன். ஓகே, ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த வீடியோ வந்து கேரக்டர் வந்து பார்த்துக்கணும். ஸோ கேரக்டர் வந்து நமக்கு வேறு கேரக்டர் வந்து செலக்ட் பண்ணணும்னா இல்லை கேரக்டரோட ஆக்ஷன் சேஞ்ச் பண்ணணும்னா ஜஸ்ட்டு சிம்பிள் கேரக்டர் கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து change action, change character, change colour கூட இருக்குது. ஓகே, ஸோ இதில் சேஞ்ச் ஆக்ஷன் கொடுத்துக்கலாம். ஆக்ஷனில் வந்து நம்ம இல்லை ஃபஸ்ட்டு உள்ளது செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து இதில் சேஞ்சு கேரக்டருக்கு வந்து இது செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எதில் ஃப்ரீயாக இருக்கோ அது வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஃப்ரீ உள்ள ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்னொன்று இருக்குது. ஓகே, இது வந்து அப்ளை கொடுத்துக்கோம். ஓகே, நான் இப்போ வந்து வீடியோ வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இந்த வீடியோக்கு வந்து வாய்ஸ் ஓவரை நம்ம செலக்ட் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதை கீழே காட்டுறேன். இங்கே வந்து உங்களுக்கு இந்த வாய்ஸ் ஓவர் இருக்குல்ல, இது செலக்ட் பண்ணிவிட்டு இல்லை வந்து ஏஐ வாய்ஸ் இருக்குது, இன்னொன்று வந்து ரெக்கார்ட் வாய்ஸ் இருக்குது. ஒன்று நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம், இன்னும் ஏஐ வாய்ஸ் இருக்குது. ஸோ ஏஐ வாய்ஸ் செலக்ட் பண்ணிவிட்டு இல்லை வந்து உங்களுக்கு சஜஷன் நிறைய இது கொடுப்பாங்க. உங்களுக்கு சிலது ஃப்ரீயாக இருக்கும், சிலது வந்து ப்ரீமியமாக இருக்கும். அதில் வந்து பர்சன்டேஜ் சொல்லுவோம், இது ஹியூமன் லைக்னு. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா இப்போ இப்போ ஜஸ்ட்டு உதாரணத்துக்கு இந்த ராபர்ட் எடுத்துக்கலாம்.
Hello, I am Robert from Steve. I'm one Of the voices you can use to make your text like Hello, I'm Arthur from Steve.
Okay, இன்னொன்று வந்து ஆர்த்தர் எடுத்துக்கலாம்.
I'm one of the voices you can use to make your text like When I read your text, you sound like this.
so author நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். select பண்ணிவிட்டு எல்லா சீனுக்கு தேவையே இல்லை, current scene மட்டுமா. So current scene மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜெனரேட் வாய்ஸ் கொடுத்துரும். ஓகே கைஸ், இப்போ வந்து வீடியோ ரெடி ஆயிடுச்சு. வீடியோட வாய்ஸ் ஏஐ கூட செட் பண்ணிட்டோம். ஸோ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வீடியோ டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. So play.
Hey everyone, welcome back to the channel. Today, we're diving into something that's transforming the way we handle money, digital banking. From mobile payments to A I-driven financial services, the future is here, and it's all online. Stick around as we break it all down. First things first, what is digital banking? Simply put, digital banking allows you to access and manage your finances using online platforms.
Video வந்து சூப்பராக இருந்துச்சு நம்ம செஞ்சது. ஓகே, இப்போ வந்து நம்ம இதை டவுன்லோட் பண்ணணும். ஸோ பப்ளிஷில் போயிட்டு பப்ளிஷ் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு your preview video இது இருக்குது. இந்த வீடியோ வந்து இப்போ லோட் ஆகிட்டு இருக்கு. இங்கே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா திருப்பி வந்து போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸ்போர்ட்டில் வந்து இந்த சைடு இருக்குது. The export your video is ready to export. இல்லைன்னா வந்து பப்ளிஷ் பண்ணிடலாம். ஒன்று யூடியூப்பில் பப்ளிஷ் பண்ணிடலாம், இல்லை வந்து நீங்கள் டவுன்லோட் கூட பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஆனால் எனக்கு வந்து இங்கே அப்கிரேட் வெர்ஷன் தான் காட்டுது. ஏன்னா வந்து நான் சில வீடியோலாம் வந்து ஆல்ரெடி நான் எடிட் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு வந்து ஃப்ரீ பிளான் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ நான் அப்கிரேட் பண்ண வேண்டியிருக்கு. உங்களுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ பிளான் இருக்குது, அவைலபிள் இருக்குது. ஓகே கைஸ், அது மட்டும் இல்லை, இல்லை வந்து நீங்கள் அப்கிரேட்டட் வெர்ஷன் வச்சு தான் வந்து வாட்டர் மார்க் ரிமூவ் பண்ண முடியும். ஸோ ஃப்ரீ பிளானில் வந்து வாட்டர் மார்க் இருக்க தான் செய்யும். ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க animation video எப்படி க்ரியேட் பண்ணுறது, அதே சேர்த்து ஸ்கிரிப்ட் வச்சு, இல்லை ஸ்கிரிப்ட் இல்லையானா வந்து அதுவும் எப்படி க்ரியேட் பண்ணணும்னு காட்டிட்டேன். ஸோ வெரி சிம்பிள், அதே சேர்த்து ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.